Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. இந்த ஹேர் டையை யூஸ் பண்ணால் இளநரை முதுநரை ரெண்டுமே போக்கக்கூடியது. நல்ல உங்கள் முடி வந்து நல்லா சைனிங்காக இருக்கிறதுக்கும், முடி உதிர்வு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கும், நல்ல நம்ம தலைக்கு ஒரு குளிர்ச்சி ஏற்படுத்துறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதில் வந்து ஒரு பொருள் தான் நம்ம சேர்த்துறோம். இந்த ஒரு பொருள் நம்ம இது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டும் வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் முடி வந்து நல்லா சைனிங்காக சாஃப்டாக இருக்கும். உடனே உங்களோட முடியை வந்து கருப்பாக்கிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் போதும். நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து தண்ணியிலேயே மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஆயிலே நம்ம கலந்து வச்சுட்டு டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எங்கேயாச்சும் வெளியே கிளம்பும்போது நம்ம ஹேர் டை போட்டு கிளம்புறதுக்கு டைம் இல்லைன்றப்போ இது 2 மினிட்ஸ்லேயே நீங்கள் போட்டுட்டு வெளியே கிளம்பிக்கலாம். இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரியவங்களும் சரி, சின்ன வயசவங்களுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹேர் டை ப்ரிப்பேர்
ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம இதில் ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் தான் ஆட் பண்ணுறோம். அது என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இப்போ பார்த்துடலாம். பாருங்கள், நான் கற்றாழை லீஃப் தான் 2 கற்றாழை லீஃப் எடுத்து வச்சுருக்கேன். இன்னுமே உங்களுக்கு பெரிதாக கிடைச்சா கூட ஒன்று கூட போதும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதில் சைடில் இருக்கிற அந்த முள் மாதிரி இருக்கிறதெல்லாம் நீக்கிடலாம். அப்புறம் மேலே இருக்கிற அந்த ஸ்கின்னையும் எடுத்துட்டு நம்ம உள்ளே இருக்கிற மட்டும்தான் நம்ம ஹேர் டைக்கு யூஸ் பண்ணுறோம்.
அந்த ஜெல் மட்டும்
இந்த கற்றாழையை நம்ம எடுத்து ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணும்போது அதை வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது நம்மளோட தலையில் நல்ல குளிர்ச்சி ஏற்படும். நம்மளோட தலை அந்த முடிகளுக்கெல்லாம் நல்ல குளிர்ச்சி ஏற்படும் போது நம்மளுக்கு முடி உதிர்வு பிரச்சனை இருக்காது. ரொம்ப ஹீட் ஆகும்போது தான் நம்மளோட முடி உதிர்வு பிரச்சனையும் நம்மளுக்கு வரும். அப்புறம் அயன் இல்லாட்டியும் நம்மளுக்கு முடி உதிர்வு பிரச்சனையும் அதிகம் வரும்.
இந்த ஹேர் டையை
நம்ம போட்டுட்டு ஊற வச்சுட்டு குளிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம குளிச்சுட்டு வந்தோன்னே இந்த ஹேர் டையை கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ்லேயே அது காஞ்சிரும். நீங்கள் அப்புறம் வெளியே கிளம்பிக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதை வயசானவங்க கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வயசவங்க கூட எங்கேயாச்சும் வெளியே திடீர்னு கிளம்பும்போது நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ஆயிலில் வந்து இதை போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டெய்லியுமே இந்த ஆயிலை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவு நம்மளுக்கு இந்த ஜெல் கிடச்சிருக்கு. இதை வந்து நல்லா தண்ணியில் போட்டு ஒரு அலாசு அலாசிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜார் எடுத்திருக்கோம். அதில் இந்த ஜெல்லை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துடணும்.
இப்போ
பாருங்கள், நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கோம். அதில் வந்து இதை ஊற்றிடலாம். இந்த இரும்பு கடாய் உங்கள் வீட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் ஃபுல் அயன் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம இதில் நல்லா சூடுபடுத்தும் போது அந்த அயன் எல்லாமே இதில் இறங்கும். நம்மளுக்கு அயன் இல்லாட்டியும் முடி உதிர்வு பிரச்சனை வரும்.
அப்புறம் இதை வந்து கற்றாழை
நல்ல குளிர்ச்சியானது. நம்ம சூடுபடுத்தும் போது நம்மளுக்கு வந்து அந்த சளி தொந்தரவெல்லாம் வராது. இது எல்லாருமே பயன்படுத்த ஸ்டவ்வில் வச்சு நல்லா சூடுபடுத்திடலாம்.
இதை நம்ம
பாருங்கள், நல்லா அப்படியே கொதிக்குது. ஒரு 5 மினிட்ஸ் வச்சாலே போதும், இது நல்லா சுண்டி வந்துடும். பாருங்கள், இந்த அளவு நல்லா சுண்டிருச்சு. இன்னுமே ஒரு 2 மினிட்ஸ் இதில் வைக்கலாம். இது ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம அப்படியே பாருங்கள், நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு.
இப்போ
இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி ஒரு நைட் நல்லா ஊறட்டும். நெக்ஸ்ட் டே பார்க்கலாம். பாருங்கள், ஒரு நைட் நல்லா ஊறிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலில் இதை எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு டப்பா இருந்தால் கூட அதில் போட்டு நீங்கள் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் எடுத்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வெளியவே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால வச்சுக்கலாம். இது நல்லா சுண்டை வச்சனால இது வந்து அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது.
இந்த
ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணும்போது சைடு எஃபெக்ட் 100% வராது. நம்ம வெளியே கிளம்பும் போது நம்ம உடனே இதை போட்டுட்டு வெளியே கிளம்பிக்கலாம். இது பாருங்கள், நல்லா அந்த முடியில் வந்து வெள்ளை முடியில் அப்படியே நல்லா ஒட்டிக்கும். நீங்கள் இந்த ஹேர் டையை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு நீங்கள் போட்டு பாருங்கள், நல்லா உங்கள் முடிகளில் நல்லாவே ஒட்டிக்கும். உங்களுக்கு சீக்கிரமே ரெடிமேட் ஹேர் டையாக இதை இப்போ நம்ம வந்து இது கொஞ்சம் போல் ஒரு பவுலில் எடுத்துக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சமாக எடுத்தாலே போதும். இது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்தாலே போதும். உங்களுக்கு தலைமுடி எல்லாத்துலேயுமே நம்ம அப்ளை பண்ணிடலாம். இதில் வந்து கொஞ்சம் போல் நம்ம தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஒரு அளவுக்கு லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணியை இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஹேர் டை போடுற அளவுக்கு வந்தோடனே இதை எடுத்து நம்ம தலையில் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். வெள்ளை முடி இருக்கிற இடத்துலலாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு காஞ்சிரும். அப்புறம் தலை சீவிட்டு நீங்கள் வெளியே கிளம்பிக்கலாம். இந்த ஹேர் டையை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தேங்காய் எண்ணெயில் கலந்து வச்சுக்கலாம். டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முடி வளர்ச்சியும் நல்லா இருக்கும், உங்கள் முடியும் நல்லா சைனிங்காக இருக்கும், உங்கள் முடி எப்போவுமே கருப்பாகவே இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொஞ்சம் போல் இதில் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம போட்டுக்கலாம். இது வந்து வயசானவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், சின்ன வயசவங்களும் யூஸ் பண்ணி. இந்த ஆயிலை நீங்கள் கலந்து வச்சுக்கிட்டா டெய்லி நீங்கள் தேங்காய் எண்ணெய் போடும் மாதிரி இதையும் நீங்கள் போட்டுக்கலாம். உங்கள் முடி எப்போவுமே கருமையாக இருக்கும். இது சைடு எஃபெக்ட் 100% வராது. இது வெறும் அந்த கற்றாழையை வச்சு தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதில் வந்து நம்ம இரும்பு கடாய் யூஸ் பண்ணும்போது அதில் அயன் சத்தும் சேர்ந்து வரும்.
நம்ம ப்ரிப்பேர்
பண்ணி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கலாம். உங்கள் தேவைப்படும் போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்து thank you.